பச்சை திராட்சைங்க ஒன்றரை கிலோ நூறுரூவா, ஒன்றரை கிலோ நூறுரூவா. வாங்க திராட்சை பழங்க, திராட்சை பழங்க, பச்சை திராட்சைங்க ஒன்றரை கிலோ நூறுரூவா. வாங்க திராட்சை பழங்க, திராட்சை பழங்க, பச்சை திராட்சைங்க ஒன்றரை கிலோ நூறுரூவா.
உங்களை பார்க்க தான் வந்தோம், உங்களை பார்க்க தான் வந்தோம். ஓகே, நம்ம இப்போ இலுப்பூர் சந்தையில் இருக்கோம். இலுப்பூர் வார சந்தை, அதோட ஓவர் வியூ தான் பார்க்குறீங்க. என்னென்ன இருக்குன்னு சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க இங்கே. வரும்போது வேணால் அந்த சைடு காமிக்கிறேன்.
அரை கிலோ ஐம்பது ரூபா, கால் கிலோ இருபத்தஞ்சு ரூபாங்க. சுத்தமான பால்ல சுத்தமான கோதுமையால தயாரிக்கப்பட்ட தரமான பால் ரஸ்க் பெங்களூர் ரஸ்க்குங்க. ஒரு கிலோ நூறு ரூபா, அரை கிலோ ஐம்பது ரூபா, கால் கிலோ இருபத்தஞ்சு ரூபாங்க.
இந்த சைடு காமிஸ், இந்த சைடு ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் நிறையா இருக்குது.
வாங்கி பாருங்க, டேஸ்ட்டை பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டுங்க. பால் ரஸ்க் பெங்களூர் ரஸ்க், சுத்தமான பால் கோதுமையால தயாரிக்கப்பட்ட பால் ரஸ்க் பெங்களூர் ரஸ்க்.
லெஃப்ட்லேயே போவோம். பாய் வச்சுருக்காங்க,
ஒரு கிலோ நூறு ரூபா, அரை கிலோ ஐம்பது ரூபா, கால் கிலோ இருபத்தஞ்சு ரூபா. வாங்க வாங்க, பால் ரஸ்க் பெங்களூர் ரஸ்க் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
பழங்கள்லாம் இருக்குது. வெப்பன்ஸ் சில செட் பண்ணுறாங்க. வெப்பன்ஸ் லெஃப்ட் சைடில் போகலாம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் போகலாம். எது காமிக்கிறேன்னு தெரியல, அதை நான் ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி காமிக்கிறேன். ஸோ இதுதான்
ஒரு கிலோ இருபது ரூபா, ஒரு கிலோ இருபது ரூபா, ஒரு கிலோ இருபது ரூபா தக்காளி.
மாம்பழம் சீசன் ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நூற்றி ஐம்பது ரூபாயாம் கிலோ. அப்புறம் சில கடையெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
அரைக்கீரை கேட்டா.
தான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு.
அந்த பத்து ரூபா பத்து ரூபா காய். இன்னும் பத்து ரூபா.
தேங்காய் ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் டெட் எண்ட். அதுக்கப்புறம் கடை இல்லை, ஸ்ட்ரீட்ஸ் எம்டி ஸ்ட்ரீட்ஸ் தான் இருக்குது. ஓகே, இதுதான் டெட் எண்ட். ஸோ இன்றைக்கி சந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறிச்சோடி தான் இருக்குது. ரொம்ப கூட்டம்லாம் அதிகமாக இல்லை. இப்போ தான் ஒரு சில கடைகள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த டூரத்தோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு இங்கே ஒரு சில ஒர்க்ஸ் இருக்குது. அந்த ஒர்க்ஸ்லாம் பார்த்துட்டு வரேன். இங்கே எல்லாம் கடைகள்லாம் நிறையா இல்லை, மக்கள் வருகை ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து வார சந்தை தான். ஓகே, பாய். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீக் சந்திக்கிறேன்.